அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் பரம்பரை பாரம்பரிய வர்ம வைத்தியசாலையின் அன்பான வாழ்த்துக்கள். அன்பு மாணவர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியம், அளப்பரிய செல்வ வளம், இதயத்திற்கு பிடித்த உறவுகளின் அன்பு, இவை அனைத்தையும் நிறைவாக பெற்று வளமோடு வாழ ஈசனோடு வாழ்த்துகிறோம். சிவாயனம். மன ஒருமைப்பாடு இல்லாதவங்களுக்கு நரம்பு பலகீனம் வரும். மன ஒருமைப்பாடு இல்லாதவங்களுக்கு ஆண்மை குறைபாடு வரும். மன ஒருமைப்பாடு இல்லாதவங்களுக்கு பக்கவாதம் வரும். அதனால் மன ஒருமைப்பாடு தான் உடலுக்கான ஆரோக்கியத்தின் அஸ்திவாரம். ஸோ இந்த மன ஒருமைப்பாடை அதிகப்படுத்துறதுக்கு நாம் உடல்ல இருந்து வெளியேறக்கூடிய திட திரவ வாயு கழிவுகள் திறம்பட சிறப்பாக முழுமையாக வெளியேறணும். அதில் நாம் இது நாள் வரைக்கும் திடக்கழிவுன்னு சொல்லக்கூடிய மலக்கழிவுக்கான ஆசனங்கள் பார்த்தோம். நேற்று வாயு கழிவுன்னு சொல்லக்கூடிய அபான வெளியேற்றத்திற்கு உண்டான ஆசனத்தை பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது திரவ கழிவுன்னு சொல்லக்கூடிய யூரின், வியர்வை, வித்துநாதம், அப்புறம் சளி, இதெல்லாம் வெளியேறதற்கான ஆசனங்களை இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இதில் யூரின் சரியாக வெளியேறணும்னா நம்மளுடைய யூரினரி பை திறம்பட இயங்கணும். ஸோ சிறுநீரகத்தை தூண்டணும். வித்துநாதம் சரியாக வெளியேறணும், சரியாக உற்பத்தி ஆகணும் அப்படின்னா நம்மளுடைய டெஸ்டைல்னு சொல்லக்கூடிய வித்து பையை தூண்டணும். வேர்வை சரியாக வெளியேறணும்னா நம்முடைய தோல் பகுதிகளை தூண்டணும். சளி சரியாக வெளியேறணும்னா நம்முடைய குரல் வளைய தூண்டணும். ஸோ அதுக்கு உண்டான ஆசனங்கள் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, இப்படி உட்காந்துக்கணும். இதுதான் பொசிஷன். இதில் எவ்வளோ முடியுமோ இங்கே பாருங்கள், வலது பக்கம் நல்லா உடம்ப திருகணும், அப்புறம் இடது பக்கம் நல்லா திருகணும். ஒன் சோ ஹம் சோ ஹம், இந்த மாதிரி பண்ணணும். இருபது கவுண்டிங் பண்ணணும். பண்ணலாமா? ஆ, சொல்லுங்க. ரெடி. மூச்சோட தான் செய்யணும், மூச்சோட தான் செய்யணும். Ready
Um,
ready.
so, um,
Breathe in, breathe out.
so, um,
Two,
so, um,
three.
so, um, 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 So Um So Um So Um
Relax.
So Um
இயல்பான சுவாசத்தை கவனிங்க.
So Um So Um So Um So Um So Um So Um
Ready. இதே நிலை ஆசன நிலையில் பண்ண போகிறோம். வலது பக்கம் பத்து மூச்சு, இடது பக்கம் பத்து மூச்சு. ரெடி. எவ்வளோ முடியுமோ காலை நல்லா பக்கவாட்டில் விரிச்சுக்கணும். இப்போ முதல்ல வலது பக்கம், வலது பக்கம் உடம்பை எவ்வளவு திருக முடியுமோ அப்படி திருகணும். திருகும்போது இந்த முட்டு வந்து வலது பக்கம்லாம் வரக்கூடாது, இப்படிலாம் வரக்கூடாது. இது இப்படியே தான் இருக்கணும், இப்படியே தான் இருக்கணும். செய்யலாமா? ஆன்சர் பண்ணுங்க. Ready. Right side.
Um So Um So Um So Um So Um So Um So Um, so, um, so, um,
Opposite.
So, um, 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 so, um,
Relax.
So.
நமது வர்ம வைத்தியசாலையில் மருந்தில்லாத மருத்துவமாகிய இந்த வர்மக்கலையை பத்து நாள் தொழில்முறை பயிற்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து நேரடி வகுப்பு. நீங்கள் நம்ம வைத்தியசாலையில் தங்கி இருந்து இந்த பத்து நாள் தொழில்முறை வர்மக்கலை பயிற்சியை நீங்கள் கற்றுக்கிடலாம். இது மூலமாக மருந்தில்லாத மருத்துவமாகிய இந்த வர்மக்கலை மூலமாக உங்கள் வீட்டில் உள்ளவங்களோட கை கைவலி, கால்வலி, தசை பிடிப்பு, அப்புறம் சர்க்கரை வியாதி, ஆஸ்துமா போன்ற எல்லா நோய்களுக்கும் அந்தந்த இடத்துல உள்ள வர்ம புள்ளிகளை தூண்டுதன் மூலமாகவே நாம் குணப்படுத்த முடியும். அதனால் மாணவர்கள் எல்லோருமே இந்த பத்து நாள் நேரடி வர்மக்கலை தொழில்முறை பயிற்சியை கற்றுக்கோங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சிவாய நம.